Hi friends, welcome to Life's Lessons channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் BSF, அதாவது Border Security Force பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். இந்த BSF force ஆனது 1965ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள எல்லை பகுதியை பாதுகாக்கிறதா இதோட மிக முக்கியமான டியூட்டியா இருந்துகிட்டு இருக்குது. ஆனா 1965க்கு முன்னாடி வரைக்கும் இந்த எல்லை பகுதிகளில் அந்தந்த எல்லை பகுதியில் அமைந்திருக்கிற மாநிலங்களான குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மாநிலங்கள்ல உள்ள அந்த ஸ்டேட் போலீஸே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அமைச்சு இந்த எல்லை பகுதியெல்லாம் பாதுகாத்துட்டு வந்தாங்க. ஆனா 1965ல பாகிஸ்தான் படை வீரர்களால வந்துட்டு நம்ம இந்திய வீரர்கள் தாக்கப்பட்டதன் மூலமா குஜராத்ல ஒரு சில பேர் உயிரிழந்தாங்க. அதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் உருவானது. அந்த போருக்கு அப்புறமா இந்த இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியை மேலும் நம்ம ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் கருத்தில் கொண்டு அதே வருடம் 1965ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் உருவாக்கப்பட்ட போர்ஸ் தான் இந்த BSF force. இதுல 1971ல இருந்து பாகிஸ்தான் பிரிவாக இருந்த, அதாவது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷோட எல்லை பகுதியும் இதுல அடங்கும். தற்போது இதோட மிக முக்கியமான பிரதான டியூட்டி என்னன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் உள்ள, அதாவது குஜராத்ல இருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் 2289 கிலோமீட்டர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் உள்ள எல்லை பகுதியை பாதுகாக்கிறதும், அதோட சேர்த்து நம்ம இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில் உள்ள, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மிசோரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 4096 கிலோமீட்டர் இந்தியா பங்களாதேஷ் எல்லை பகுதியையும் பாதுகாத்து வருகிறது. மேலும் இந்த BSF force ஆனது எல்லை பகுதியில் வாழும் மக்களுக்கு தைரியத்தையும் மற்றும் தேசிய உணர்வையும் ஊக்குவிக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளிக்கிறது. மேலும் அவங்களுக்கு இடையில நடக்கிற குற்றங்களை தடுத்தல், இந்த மாதிரி பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. எல்லை ஊடுருவல்களை தடுத்தல், சட்டவிரோத பணிகளை தடுத்தல், அமைதியற்ற சூழ்நிலையில் இருக்க அந்த எல்லை பகுதிகளை சீரமைத்து அமைதியான சூழ்நிலை உருவாக்குதல், இந்த மாதிரி பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம உள்நாட்டு டியூட்டிகளான எலெக்ஷன் டியூட்டி மற்றும் கலவரங்கள், போராட்டங்கள் மற்றும் பெரிய பெரிய மாநாடுகள் போன்ற இடங்கள்ல வந்துட்டு இவங்க டியூட்டி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்முடைய இந்திய துணை ராணுவங்கள் இந்த உள்நாட்டு டியூட்டிஸ் மற்றும் பார்டர் டியூட்டிஸ்ல வந்துட்டு எப்படி அவங்க தங்கி அங்க டியூட்டி கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி நான் தனி வீடியோவே போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தற்போது 192 பெட்டாலியன்களை 2,70,000 படை வீரர்களையும் கொண்டுள்ளது. இது இந்தியாவில மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய எல்லை பாதுகாப்பு படைனா இது இந்த BSF force தான். மேலும் ஆபத்து காலத்து பேரிடர்கள்ல பாதுகாப்பு பணிக்காகவும் அவற்றின் மீட்பு பணிக்காகவும் 3 NDRF பெட்டாலியன்களையும் கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் பார்டர்கள்ல வந்துட்டு மிக அதிகமா பாலைவனங்கள் காணப்படுவதனால அந்த பாலைவனங்கள்ல டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஒட்டகங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஒட்டகங்களுக்காக கேமல்ரி யூனிட்ஸையும் கொண்டுள்ளது. இந்த கேமல்ரி யூனிட்ஸ் 1200 ஒட்டகங்கள் உள்ளது. இந்த 1200 ஒட்டகங்களுக்கும் அதுல சவாரி செய்யறவங்களுக்கும் ஜோத்பூர்ல உள்ள இந்த ஹெட் குவார்டர்ல வந்துட்டு இந்த பாலைவன பகுதிகளில் எப்படி அங்க சர்வே பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பயிற்சி அளிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் இரு நாட்டு வீரர்களும் மிக கடுமையான மோதிக்கொள்வதும் மற்ற இரு நாடுகளுக்கு இடையே ஏற்படும் போர்களும் வந்துட்டு கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 8 முறைக்கு மேலேயே நடந்திருக்குது. இதுல வந்துட்டு நம் இந்திய நாட்டு வீரர்கள் தன் தாய் நாட்டுக்காக பலரும் உயிர் தியாகமும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ மூலியமா BSF force பற்றியும் அவர்களோட டியூட்டிஸ் பற்றியும் உங்களுக்கு ஓரளவுக்காவது புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் நம்ம இந்திய துணை ராணுவங்களை பத்தி யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.